வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது கவனகர் கர்ஜனை. சர்க்கரை நோய் என்பது ஒரு மனநோய். சர்க்கரை நோய் இருக்குன்னு உங்களுக்கு டாக்டர் அனௌன்ஸ் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்க, மனம் அதை இறுக்கி பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அது தானாக அந்த மனசு அந்த நோயை உள்ளே உண்டு பண்ணிடும். அதனால தான் நாங்கள் எந்த காலத்துலையும் சர்க்கரையை அளந்ததும் கிடையாது, அதை பார்த்ததும் கிடையாது. சந்தோஷமாக டெய்லி ஸ்வீட் சாப்பிடாமல் நாங்கள் உணவே தொடமாட்டோம். ஆனால் உங்களுக்கு அதை பற்றி ஒரு பயத்தை உண்டு பண்ணிட்டாங்க. அதனால் இந்த வாரம் மூலிகை சித்தர் பெருமான் அதை சர்க்கரை நோயை குணப்படுத்தக்கூடிய நிவாரணி மருந்தை எப்படி நிலவேம்பு, அப்புறம் கீழாநெல்லி, மேலாநெல்லின்னு இந்த மூலிகைகளை வச்சு எப்படி தயார் பண்ணுற மெத்தடை சொல்கிறாங்க. முதல்ல அதை குறிப்படுத்து.
அன்பானவர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள் கனிவோடு. அன்பானவர்களே, மீண்டும் உங்களை எல்லாம் கவனகர் கர்ஜனையிலே சந்திப்பதில் பெருத்த அகமகிழ்வு கொள்கிறேன். வாரந்தோறும் இந்த வாய்ப்பினை நல்கி வரும் கவனகர் ஐயாவை பணிந்து வணங்குகிறேன். இன்றைய காணொளியிலே நாம் காண இருப்பது சர்க்கரையை கட்டுப்படுத்துவது எப்படி. சர்க்கரை என்பது ஒரு நோய் அல்ல. இந்த அளவுகளை கண்டு நாம் பயந்துக்க கூடாது. சர்க்கரை அந்த ரீடிங் பார்த்தாலே மன உளைச்சலுக்கு ஆளாயிடும். என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாங்க. நன்றாக மென்று எந்த பொருளை வேண்டுமானாலும் நன்றாக மென்று அசைத்து சாப்பிட இந்த கண்டம் அசைய அசைய எல்லா உறுப்புகளும் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளும் செவனே பணி செய்யும். ஆக எந்த நோயும் வராது. ஆக சர்க்கரை நோய் ஒரு ஹெரிடிட்டி, சர்க்கரை நோய் ஒரு பெரிய பாரம்பரிய நோய் என்று கவலைப்பட வேண்டாம். நிறைய யுத்திகளை நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. நான் சொல்லக்கூடிய யுத்தியை கடைப்பிடிச்சிட்டோம்னா சர்க்கரை நோயிலிருந்து முற்றிலும் விடுதலை அடையலாம். சர்க்கரை நோய்க்கு நிலவேம்பு பொடி, ஆவாரை இலைப்பொடி, ஆவாரம் பூப்பொடி, கீழா நல்லி மேலா நெல்லி இலைப்பொடி ரெண்டுமே கீழ்வாய் நெல்லி, நெல்லிக்காய் மாதிரி செடியில் கீழே இருக்கும், மஞ்சள் காமாலைக்கு அதிகமாக பயன்படுத்துவார்கள்.
கல்லீரல் கணையத்துக்கும் அதை பயன்படுத்துவாங்க. மேல்வாய் நெல்லி, செரிமான கோளாறு இருந்தால் சரியாயிடும். இந்த காய் கீழே இருந்தால் கீழ்காய் நெல்லி, மேலே இருந்தால் மேல்காய் நெல்லி. மேல்வாய் நெல்லி, கீழ்வாய் நெல்லி, கீழா நெல்லி, மேலா நெல்லி என்று பல பெயர்கள் இருக்கும். நாவல் விதை பொடி, சிறு குறிஞ்சான் பொடி, நித்திய கல்யாணி இலை பொடி, அதே போல பன்னீர் பூ பொடி, மீண்டும் தேன் கனிக்காய் அதோட பொடி, எல்லாமே கசப்பு சுவை உடையவை. செவ்வேப்பிலை கொழுந்து பொடி, நூறு வயதை தாண்டிய வேப்ப மரத்தினுடைய பட்டை பொடி, இவற்றையெல்லாம் சமபங்கு எடுத்து அரைத்து ஒன்றாக கலக்கி, கசப்பிலும் கசப்பு, அவ்வளவுதான். ஆனால் உடல் ஆரோக்கியம். சர்க்கரை கட்டுப்பாட்டு நிவாரணி என்று தனியாகவும் இருக்கு. இதை ஒன்றாக சர்க்கரை கட்டுப்பாட்டு நிவாரணி சூரணம் என்கின்ற பொடியை நீங்கள் இதையெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு தேக்கரண்டி எடுத்து போட்டு தண்ணியில் கொதிக்க வச்சு வடிகட்டி அந்த தண்ணியை குடித்தோம்னா சர்க்கரை பத்து பதினைந்து நாளுக்குள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். சர்க்கரையிலிருந்து விடுதலை. ஏன்னா எல்லாமே கசப்பு. நீங்கள் ரீடிங் அளவு இரநூறுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா முக்கால் தேக்கரண்டி, இரநூறுக்கு கீழே தான் இருக்குன்னா அரை தேக்கரண்டி, நூற்றி தொண்ணூறு அப்படின்னா கால் தேக்கரண்டி, அவ்வளோதான். எடுத்து காலை இரவு உணவுக்கு முன்னாடி கொதிக்க வச்சு அந்த தண்ணீரை பருகி வந்தால் போதுமானது. சர்க்கரை நோயிலிருந்து பரிபூரணமாக நாம் விடுதலை பெற முடியும். இது ரொம்ப எளிய ப்ராடக்ட் தான். நீங்கள் கவனகர் கர்ஜனையில் சர்க்கரை கட்டுப்பாட்டு நிவாரணி அப்படின்னு ஒரு பேக்கேஜ் வாங்கிக்கலாம். பன்னீர் பூ ஆல்ரெடி அவங்க கொடுத்துட்ருக்காங்க, தேன்கனிக்காய் கொடுத்துட்ருக்காங்க. இந்த பொடியை வந்து எல்லாமே கலந்த கலவை இருக்கிறதுனால இதை வாங்கினீங்கனாலே ஒவ்வொன்றா நம்ம எடுத்துகிட்டு இருக்கணுங்கிறதில்ல, எல்லாம் ஒன்றாக கூட்டி எளிய முறையில் சர்க்கரை கட்டுப்பாட்டு நிவாரணி என்ற பெயரிலே இதை சாப்பிடுங்க. சர்க்கரை என்பது நோய் அல்ல. என்ன இதை சாப்பிட்டு நம்ம என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். ஆக சர்க்கரை கட்டுப்பாட்டு நிவாரணி சூரணத்தை வாங்கி பயன்படுத்தி சர்க்கரை நோயிலிருந்து விடுபட்டு வெற்றி வாழ்வு வாழ்வீர்களாக. வாழ்க, வளர்க, உயர்க.
அறிவார்ந்த சகோதர சகோதரிகளே, சர்க்கரை நோய் நீக்கும் நிவாரணியை எப்படி தயார் பண்ணுதுன்ற மெத்தடை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அதை வாய்ப்பு இருந்தால் தயார் பண்ணுங்கள், இல்லாட்டி ஆன்லைனில் வாங்கி அந்த நோயை முதல்ல நீக்கிக்கிங்க. அப்புறம் நீக்கிக்கிட்ட பிறகு நமக்கு ஒரு அந்த சர்க்கரை நோய் இருக்குன்ற அந்த எண்ணத்தை எடுத்துருங்க வெளியே. எடுத்துட்டிங்கனாலே உங்களுக்கு சர்க்கரை நோய் வராது. இது ஒரு மனநோய்.
இதை வசூல் பண்ணுறதுக்காக உங்கள்கிட்ட வந்து காசை பிடுங்கிறதுக்காக இது மேல்நாட்டு மருத்துவத்தால் இது உங்களுக்கு நுழைக்கப்பட்ட ஒரு விஷயம். உபாதை என்னவோ அந்த உபாதை நீங்கிருச்சுன்னா முடிஞ்சிருச்சு. இந்த உபாதையை சொல்லி அதுக்கு மருந்தை தேடணுமே தவிர அது சர்க்கரை நோய், அது சுகர் கூடிருச்சு, இன்றைக்கி நானூறு இருந்தது, இன்றைக்கி முந்நூறு இருந்தது, உட்காந்து கிரிக்கெட் கமெண்ட்ரி மாதிரி நோன்ற வேலையெல்லாம் வச்சக்கூடாது. அது இருக்கிறதுல முட்டாள்தனமான ஒரு விஷயம்ன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் சர்க்கரை நோய் நிவாரணியை பயன்படுத்தி நலமடையுங்கள். வெற்றி நிச்சயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.